மக்கள் வணக்கம். அருள் நிறைந்த உள்ளத்தோடு இந்த aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பழமை என்னும் பொருளை தருவதாகவே புராணம் என்ற சொல் என்று நாமதீப நிகண்டு கூறுகிறது. அதே நிகண்டு பழமை என்பதற்கு பண்டைய வரலாறு என்றும் சொல்கிறது. தமிழர்களின் பண்டைய வரலாற்று சின்னங்களாகவே கோயில்கள் விளங்குகின்றன. அந்த வகையில் இதோ இந்த aalayam நிகழ்ச்சி உங்களுக்காக. இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் திங்களூர் சந்திரன் கோயில். ஒவ்வொரு பங்குனி மாத பௌர்ணமி அன்றும் சந்திரனின் ஒளி இறைவனின் திருமேனியை தழுவி இருக்கும் கோலத்தில் இத்திருத்தலத்து இறைவனான கைலாசநாதர் காட்சியளிக்கிறார். மேலும் சந்திரனுக்கே உரிய தலமாக இத்தலம் சொல்லப்படுகிறது. இத்திருத்தலத்து இறைவனிடம் திருநாவுக்கரசர் தமிழில் பதிகம் பாடி பாம்பு தீண்டி உயிரிழந்த அப்பூதியடிகளின் மூத்த மகனை மீண்டும் உயிர்ப்பித்து அதிசயம் நிகழ்த்திய திருத்தலமே இது. வாருங்கள், கோவிலை சுற்றி பார்க்கலாம்.
ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர், ஒன்று கொலாம் இடுவெண்டலை கையது, ஒன்று கொலாம் அவர் ஊர்வதுதானே என்று 7ஆம் நூற்றாண்டில் அப்பர் என்று போற்றப்படுகின்ற திருநாவுக்கரசர் தமிழில் பதிகம் பாடி அரவம் தீண்டியிறந்த பிள்ளையை உயிர்ப்பித்த அதிசயம் நிகழ்ந்த திருத்தலமே திங்களூர். திருவையாறு என்னும் ஊரிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் திருப்பழனம் என்ற ஊருக்கு முன்னே இருக்கிறது திங்களூர். சந்திரன் பரிகாரத்தலமாக சிறப்பித்து கூறப்படும் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் இத்தலத்தில்தான் அமைந்துள்ளது.
aalayam கிழக்கு நோக்கி கட்டப்பட்டுள்ளது. மூலவர் கைலாசநாதர் சிவலிங்க வடிவில் கிழக்கு நோக்கிய சன்னதியில் சோமச்சந்திரசேகரராக அருள் பாலிக்கிறார். கோயிலுக்கு முன்னே சந்திர புஷ்கரணி என்னும் திருக்குளம் அமைந்துள்ளது. கிழக்குப்புற வாயிலின் உள்ளே சென்றால் இடதுபுறம் சூரியனின் சன்னதி. தெற்கு பிரகாரமாகச் சென்றால் தென்திசை நோக்கி பெரிய நாயகி அம்மன் சன்னதி உள்ளது. தொடர்ந்து பிரகாரத்தை சுற்றி வந்தால் பிள்ளையார் சன்னதி, தவக்கோலத்தில் அமர்ந்த நிலையில் தட்சிணாமூர்த்தி, கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் உடன் சண்டிகேஸ்வரி மற்றும் பைரவர் சன்னதிகள் உள்ளன.
இத்திருக்கோயிலின் மேலும் பல அரிய தகவல்களை இப்பொழுது காணலாம் வாருங்கள்.
கிழக்கு நோக்கிய வாயிலை அடுத்து இடதுபுறத்தில் சந்திரன் தனிச்சன்னதியில் விளங்குகிறார். சந்திர தலமான சோமநாத் திருக்கோயிலின் ஒளியை கடலில் செல்லும் மாலுமிகள் கலங்கரை விளக்கமாக கருதியதாக பெகூசன் என்ற வரலாற்று அறிஞர் குறிப்பிடுகிறார். கோயிலின் வளத்தை கேள்விப்பட்டே பலமுறைகள் கஜினி முகமது படையெடுத்ததாக வரலாறு கூறுகிறது.
தட்சனுடைய சாபத்தால் அவதியுற்ற சந்திரன் ஒரு பங்குனி மாத பௌர்ணமியில் கைலாசநாதரை பூஜை செய்தானாம். அதன் பயனாக அவனுடைய அல்லல் தீர்ந்தது என்று ஸ்கந்த புராணத்தில் சேத்திர வைபவ காண்டத்தில் சனந்தகுமார் சங்கியில் கூறப்பட்டுள்ளது. இதை நிரூபிக்கும் வகையில் ஒவ்வொரு பங்குனி மாத பௌர்ணமி அன்றும் சந்திரனின் ஒளி இறைவனின் திருமேனியை தழுவி நிற்பதை இன்றும் காணலாம். திங்களூரில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அப்பூதி அடிகள் என்னும் பெரியவர் திருநாவுக்கரசர் மீது கொண்ட பேரன்பால் தம் மக்களுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்று பெயரிட்டதோடு மட்டுமில்லாமல் திருநாவுக்கரசர் என்னும் பெயரில் தண்ணீர் பந்தல் வைத்திருந்தார். ஒருமுறை திருநாவுக்கரசர் அப்பூதியடிகள் இல்லத்திற்கு வருகை தர வாழையிலை அறுத்து வரச் சென்ற அப்பூதியடிகளின் மூத்த மகன் அரவம் தாண்டி உயிர் துறந்தான். உணவருந்து முன் மூத்த மகனை அழைத்து வருமாறு திருநாவுக்கரசு கூறுகையில், இப்போது அவன் உதவான் என்று அப்பூதியடிகள் கூற, திருநாவுக்கரசர் உண்மையறிந்து இறந்த மகனை தூக்கிக் கொண்டு இந்த திருக்கோயிலுக்கு வந்து பதிகம் பாடி இறையருளால் அவனை உயிர்ப்பித்தார். இதனால் திங்களூரில் இன்றும் எந்த நாகம் யாரை தீண்டினாலும் கடித்தாலும் கடிபட்டவர்க்கு விஷமேறாது என்று சொல்கிறார்கள்.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். தமிழிசை சந்தங்கள் பொதிந்த மெய்ஞானம் என்றால் அது திருப்புகழே. தமிழிசையின் ஆழத்தையும் அகலத்தையும் அறிய திருப்புகழை படித்தாலே அறிந்து கொள்ள முடியும். இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதருடைய வாக்கிலிருந்து அரும்பெரும் தகவல்களை பார்த்து கொண்டு வரக்கூடிய நாம் இன்று திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகனின் மீது அவர் பாடிய பாடலை பார்க்கப் போகின்றோம். ஒரு பாடல் இந்த காலத்து முறைப்படி வேக வேகமாக பாடக்கூடிய பாடல், ரேப் சாங்ன்றாங்களே அந்த முறையிலும், இன்னொரு பாடல் அமைதியான முறையிலும் பார்த்து கொண்டு வருகின்றோம் அல்லவா? இந்த பாடல் உண்மையிலேயே நமக்கு அமைதியை கொடுக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, அமைதியாக இருப்பதற்கு, அமைதியை அடைவதற்கு நாம் இறைவனிடம் எதை வேண்ட வேண்டும் என்கின்ற தகவலையும் சொல்லக்கூடிய பாடல். அதைவிட ஒரு அற்புதமான தகவலை அவர் சொல்கின்றார். என்ன என்பதை பாடலை பார்த்துவிட்டு பிறகு பார்ப்போம். மண்டலங்கொந்து மீசை தந்தனந்தெந்த நேன வண்டினம் கண்டு தோடர் குழல் மாதர். மண்டலங்கொந்து மீசை தந்தனந்தெந்த நேன வண்டினம் கண்டு தோடர் குழல் மாதர். மண்டிடும் தொண்டையமுது உண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகன தனமார்பில் ஒன்றகம் பொன்ற விழி கன்றகங்கோழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கீணையும் உன் கடம்பும் பூனையும் அடிசேராய் பன்று எங்கொம்பு கமடம்புயங்கள் ஜோரர்கள் பண்டையன் பங்கம் கணேபவர் சேயே. பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்கும் உயர் தென்பரங்குன்றில் ஊரை பெருமாளே. திருப்பரங்குன்றத்துக்கு அருணகிரிநாதர் செல்கின்றார். அங்கே அவர் அந்த நிகழ்ச்சி அவர் பார்த்ததை வர்ணிக்கின்றார். பாருங்கள், என்ன அழகு, என்ன அழகு.
ஓங்கி உயர்ந்த மரங்கள், அந்த மரங்களின் மீது மேகங்கள் தவழ்ந்து கொண்டிருக்கின்றன. மரங்கள் அதிகமாக வளர்த்தால் மழை பொழியும். இதைத்தான் முன்னோர்கள் நாம் என்னவோ பெருசுங்கன்னு இழிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தெரிகின்றதா? மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு ஊற்ற சொல்ல முடியும்? எவன் மரங்களை ஒழுங்காக வைத்து நட்டு வளர்த்து கொண்டு வருகின்றானோ அவன்தான் தண்ணி ஊற்றுவான் என்றால் அது எதிர்காலம். அது அடுத்த தலைமுறைக்கு அவன்தான் மழையை வரவழைக்கக்கூடியவன். இதைத்தான் மரங்களை வளர்ப்போம், மழை வளம் பெறுவோம் என்றார்கள். அங்கே ஓங்கி உயர்ந்த மரங்கள், மேகங்கள் அவற்றின் மீது தவழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, திங்களும் செங்கதிரும், என்ன வாக்கு, சூரியன் சந்திரன் ஆகாயத்தில் உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் கூட இந்த இடத்திற்கு வந்தவுடன் கொஞ்சம் தடைபட்டு போகின்றதாம் அவர்களுடைய பயணம். அதாவது அவ்வளவு ஓங்கி உயர்ந்த மரங்கள். பிற்பாடு இயற்கை வளத்திற்கு கேட்பானேன்? அப்படிப்பட்ட திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகா, சிவபெருமானின் மைந்தனே, சிவபெருமானின் மைந்தனே என்று சொல்லக்கூடியவர் இன்னொரு தகவலையும் சொல்கின்றார் இப்பாடலில். பன்றியினுடைய கொம்பு, ஆமை ஓடு முதலாவனைகளை எல்லாம் சிவபெருமான் அணிந்திருக்கின்றாராம். அவைகளெல்லாம் சிவபுராணம் தத்துவார்த்தம் மிகவும் விரிவானது. ஆணவ நீக்கம், அகங்கார நீக்கம் என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா, அவற்றை விளக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சிவனின் மைந்தனே, என்னிடம் இருக்கக்கூடிய ஆணவ அகங்காரங்களையும் நீ நீக்கிவிடு. நான் தான் பெரியவன், என்னால் முடியும் என்று சொல்லக்கூடாது. சொல்ல முடியுமே என்று கேட்கக்கூடாது. எல்லோரும் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியைத்தான் அருணகிரிநாதர் இப்பாடலில் சொல்லப் போகின்றார். எதை வேண்டுமானாலும் வென்றுவிடலாம், வெல்ல முடியாதவைகள் இரண்டு, அவைகளில் ஒன்று முதலிடத்தை பெறுகின்றது. அந்த முதல் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த துயரத்தை நீக்கு என்று வேண்டப் போகிறார். இப்படி அருணகிரிநாதர் கேட்டவர் அடுத்த வரியிலேயே சொல்கின்றார், பஞ்சரம் கொஞ்சுகிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. அப்பா முருகா, அந்த வயலூரில் தானே எனக்கு இவ்வாறு அற்புதமான பாடல்கள் பாடும் பணியை உன் மூத்தவன் எனக்கு அருள் புரிந்தான். அந்த எங்க போனாலும் சரி அருணகிரிநாதர் திடீர்னு அந்த ஒரு திருப்புகழ் இந்த ஒரு திருப்புகழ்னா கூட நடுவில் பளிச்சென்று வயலூரை சொல்லிவிடுவார். அந்த அளவு வயலூர் வயலூர் வயலூரில் இருக்கக்கூடிய மரங்களில் பறவைகள் கூடு கட்டி இருக்கின்றன. தாய்ப்பறவை வந்து உணவு ஊட்டுகின்றது. அவ்வப்பொழுது தாய்ப்பறவை வருகின்றதா, தாய்ப்பறவை வருகின்றதா என்று இந்த குஞ்சுகள் எல்லாம் போய் போய் வாசல் படியில் அந்த இத்தினூண்டு கூண்டு வாயில போய் பார்த்து விட்டு வருகின்றன. வெறுணு வரவில்லையாம். பஞ்சரம் கொஞ்சு கிளி, பஞ்சரம்னா கூடு என்பது பொருள் தமிழில். அந்த கூட்டில் இருக்கக்கூடிய அந்த பறவைகளை தாய்ப்பறவை அணைத்திருக்கிறது. உணவு உண்பதற்கு முன்னால், உணவு உண்ட பிறகும் அந்த கிளிகள் எல்லாம் வந்த கூண்டு வாசல்ல வந்து விநாயகனின் தம்பி முருகா, விநாயகனின் தம்பியான முருகப்பெருமானே என்று அப்படி சொல்லி அழைக்கின்றதாம். ஏன் எழுதி வைத்தார் இதை?
பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நல்லவைகளைத்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தெரிகின்றதா? மாதா பிதா செஞ்சது மக்களுக்கும் பாங்க. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், childrens are like wet cement, whatever falls on them makes an impression என்பார்கள். குழந்தை மனசு அப்படிப்பட்டது, நல்லவைகளை விதைக்க வேண்டும். இப்படி அங்கே நல்லவைகளை எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சொன்னதை சொல்லுமான் கிளிப்பிள்ளை என்பதைப் போல அங்கே அந்த கிளிப்பிள்ளைகள் கூட இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றனவாம். அப்படி அந்த கிளிகள் கூட பறவைகள் கூட உன் திருநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. முருகா, எனக்கு அருள் புரிய வேண்டாமா? என்ன அருள்? சற்று முன் பார்த்தோம் அல்லவா, ஒரு மாபெரும் துயரத்திலிருந்து துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடு என்று. அது வேறு எந்த துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை. பெண்ணாசை என்பது. அப்பா, பெண்ணாசை பிடித்து நான் மிகவும் கீழான நிலைக்கு பாதாளத்திற்கு போய்விட்டேன். அப்படிப்பட்ட பெண்ணாசையிலிருந்து என்னை காப்பாற்று முருகா என்று அருணகிரிநாதரை பாடலில் வேண்டுகின்றார். காரணம், பொன்னாசை, மண்ணாசை, பெண்ணாசை என்பார்கள். பொன்னாசையும் மண்ணாசையும் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ளது, மற்றவைகளுக்கு கிடையாது. ஆனால் எறும்பிலிருந்து பிரம்மாதி தேவர்கள் வரை அவ்வளவு பேரையும் ஆட்டி படைப்பது பெண்ணாசை என்பது. எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பங்கள்லாம் விழுந்திருக்காங்க, தெரிகின்றதா? அப்படிப்பட்ட பெண் ஆசையிலிருந்து என்னை கட்டி காப்பாற்று முருகா என்று அருணகிரிநாதர் வேண்டுவார். நாமும் அப்படிப்பட்ட தீமைகளிலிருந்து நம்மை காக்குமாறு அந்த ஆறுமுகனிடமே வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற திருத்தல காட்சிகள், திருப்புகழ் பாடல் அனைத்தும் அறிவுக்கு விருந்தாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.